வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த மீன் குழம்பு வந்து நான் எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து பண்ணியிருக்கேன். அதாவது சரக்கு தூள் எல்லாம் போட்டு அரைச்சி இந்த ஊடா மீன் திரளி மீன் குழம்பு வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றுவோம். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யும்போது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா நான் போடுற எல்லாமே மருந்துகளும் மருந்து குழம்புன்றபடியாக நம்ம இது வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். கடுகு போட்டாச்சு. அப்புறமா வெந்தயம் போடுவோம். ரெண்டும் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது ஆனியன், பச்சை மிளகாய். இது நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது நம்ம பசங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. அதனால தான் இந்த மீன் வந்து இந்த மாதிரி குழம்பு. எங்கள் ஊரில் இந்த மீன் வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரே ஒரு முள் தான் இருக்கும். கும் எங்கள் ஊரில் வந்து அதை வந்து திரளி மீனுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஊடா மீன் சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. நல்லா கோல்டன் கலராக வந்துச்சு. இப்போ நம்ம தக்காளி பழத்தை போடலாம். இந்த மாதிரி கோல்டன் கலராக வந்தால் தான் குழம்பு வந்து இனிக்காது. எந்த நான்வெஜ் பண்ணாலுமே இந்த மாதிரி கோல்டன் கலராக விடுங்க. தீய விடக்கூடாது. ஆனால் இந்த பதத்தில் வந்து எடுத்துடணும். அடுத்தது வந்து இந்த தக்காளி பழம் சீக்கிரமாக வேகிறதுக்கு வந்து நான் வந்து சால்ட்டு போடுறேன். தக்காளி பழம் வந்து நல்லா ஏம்மா தக்காளி பழம் நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி டைமில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு அடுத்தது வந்து புளி வந்து ஊற்றி நல்லா இதை வந்து கொதிக்கட்டும். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி நல்லா ஊற்றி விடுங்க. புளி வந்து நல்லா கொதி வரட்டும். நம்ம அதுக்கப்புறமா அடுத்தது என்ன பண்ணலாம்னு சொல்லி காமிக்கிறோம் பாருங்கள். வந்து ஒரு ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் போட்டு நல்லா எண்ணெய் இல்லாமல் சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு ஒரு ஒரு கொத்து பூண்டு எடுத்து நல்லா அது தோலை நீக்கிட்டு, தோலோடு போடாதீங்க, தோலை நீக்கிடுங்க. அதுக்கப்புறமா தேங்காய் வந்து நல்லா துருவி வறுத்து அதையும் இதில் வந்து போட்டுடுங்க. இந்த இந்த மாதிரி கலர் மாறும் வரைக்கும் தேங்காய் வந்து க மாறட்டும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கால்வாசி தேங்காய் தான் நான் வறுத்து எடுத்துருக்கேன். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் போட போட போகிறோம். மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரையுங்க. முதல்ல வந்து தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் கால் தேங்காய் மூடி இருந்தால் போதும். அடுத்தது மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நம்ம இப்போ வந்து முதல்ல வந்து சும்மா குறை குறைண்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடலாம். பார்த்தீங்களா, இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சது வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது. அதை வந்து நம்ம இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து இது மீன் போடணும். உண்மையாகவே அவ்வளவு உடம்புக்கு நல்லது. நீங்கள் வாரத்தில் ஒரு வாட்டி உங்கள் பசங்களுக்கு, அதுவும் பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சு கொடுங்க. அந்த இது வயசுக்கு வந்தப்போ வ கொடுக்குறது அப்பா சாப்பிட மாட்டாங்க. நம்ம முதல்லையே கொடுக்க பழக்கிட்டோம்னு சொன்னால் அந்த டைமில் ஈஸியாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது நல்லா கொதிக்கட்டும். இந்த பார்த்தீங்களா, இதுதான் மீன் வந்து இதுக்கு பேர் வந்து ஊடா சொல்லுவாங்க. இது வந்து ஸ்ரீலங்காவில் வந்து திரளின்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே ரொம்ப ஒரு ஹெல்த்தியான மீன். ஒரே ஒரு முழு தான் இருக்கும். விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. இப்போ நம்ம இந்த பார்த்தீங்களா குழம்பு எப்படி கொதிச்சு வந்துருச்சுன்னா நம்ம இப்போ வந்து நல்லா கழுவி வச்சுக்க மீனை வந்து இதில் போட்டு மூடி விடுவோம். நல்லா மூடி திறக்கலாம் வேணாம், மூடி அப்படியே விடுவோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு சரக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது மருந்து குழம்பு. இப்போ நல்லா திக்காக மீனெல்லாம் பாருங்கள் அவிஞ்சிருச்சு. இதை வந்து இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுருவோம். ஓகே, பார்த்தீங்களா சிம்மில் வச்சதுக்கப்புறமா எண்ணெய் எல்லாம் அப்படியே மேலால் திரண்டு வந்து சூப்பராக பாருங்கள். ஒரு மீன் கூட உடையலை பாருங்க. மீன் வந்து ரொம்பவுமே நான் கொதிக்க விட்டேன்னா பாருங்கள், ஒரு சூப்பராக மீனெல்லாம் வெந்து இருக்கிறவங்களே. நீங்களும் இதே போல் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நான் பண்ண மாதிரியே நீங்கள் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த மீன் குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.